வணக்கம். GDs views சேனலிலிருந்து இன்று நாம் கேட்க இருக்கும் சிறுகதை புதன்கிழமை. படைப்பு கனியூர் சீனிவாசன் அவர்கள். இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். பஸ் கிளம்ப போகிறது. ஜன்னலோரம் அமர்ந்திருந்த அம்மா அவசரமாக என்னை அழைத்து காதோரம் கிசுகிசிக்கிறார். இன்னைக்கு உன் வீட்டுக்காரர்கிட்ட பேசி இந்த புதன்கிழமை சாப்பாட்டு சமாச்சாரத்துக்கு ஒரு முடிவு கட்டிவிடு, மச மசன்னு இருக்காத என்று கூறுகையிலேயே பஸ் புறப்பட்டு விட்டது. சுமார் 2 மாதங்களுக்கு முன்பு ஒரு நாள் சாயங்கால வேளையில் ஆஃபீஸ் விட்டு வரும்பொழுது என் வீட்டுக்காரர் ஒரு சிறுவனை கூடவே அழைத்து வந்தார். ராதா, இவன் பேர் சம்பத்து, ரொம்ப ஏழை, ஸ்கூலில் படிக்கிறதுக்காக பக்கத்து கிராமத்திலிருந்து வந்திருக்கிறானாம். யாரோ ஒரு புண்ணியவான் தங்க இடம் கொடுத்துருக்கிறாரு. லீவு நாளில் ஊருக்கு போயிடுவான். பாக்கி நாட்களில் தினம் 2 வேளை சாப்பாட்டுக்கு தினம் ஒரு வீடாக 4-5 வீடுகளில் ஏற்பாடு ஆயிட்டுதான். புதன்கிழமை பொறுப்பை நாம் ஏற்றுக்க முடியுமான்னு ஹெட்மாஸ்டர் பையன் துரைசாமிகிட்ட லெட்டர் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அதற்கென்ன, வாரம் ஒரு நாள் தானே, சாப்பிட்டு விட்டு போகட்டும் என்று தலையசைத்தேன். சம்பத் புதந்தோறும் வந்து 2 வேளையும் சாப்பிட்டு விட்டு போகிறான். அமைதியான பையன். 4-5 வாரங்கள் கழிந்தபின் ஒரு நாள் பகல் அவன் சாப்பிட்டு வெளியேறியதும் ஏதோ ஒரு காரியமாக பக்கத்து வீட்டுக்காரி வந்தாள். என்ன புதன்கிழமை விருந்தாளி போயிட்டானா, நீங்கள் இன்னும் சாப்பிடல போல இருக்கு. குரலில் சற்று ஏளனம் இருப்பதாக எனக்கு ஒரு பிரமை ஏற்பட்டது. ஊரிலிருந்து அம்மா வந்தாள். அந்த நாளும் புதன்கிழமை. அவளும் அதே உபதேசம். மறுநாள் பக்குவமான நேரம் பார்த்து அவரிடம் மெல்ல விஷயத்தை ஆரம்பிக்கிறேன். சரி, நாளை சாயங்காலம் நான் ஹெட்மாஸ்டரை பார்த்து இது பற்றி பேசுகிறேன் என்றார். அதேபோல் மறுநாள் ஹெட்மாஸ்டருடன் பேசிவிட்டு வந்து முடிவை தெரிவிக்கிறார். சம்பத் இனி புதன்கிழமை சாப்பிட வரமாட்டான், வேறு இடம் ஏற்பாடாகிவிட்டது. அப்பொழுது தபால்காரரிடமிருந்து ஒரு கடிதம் வந்திருந்தது. தபால் உரையை வாங்கும்போதே அது என் பிள்ளை ராஜேஷிடமிருந்து வந்தது என்று தெரிந்துவிட்டது. தன் படிப்பு, பள்ளிக்கூட நிகழ்ச்சிகள் இவை பற்றி எழுதிவிட்டு கடைசியாக அவன் குறிப்பிட்டிருந்தான். அம்மா, ஒன்று சொல்ல மறந்துட்டேன். சமீபத்தில் புயல் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வேடசத்தூர் பகுதி மக்களுக்கு உதவ எங்கள் போர்டிங் ஸ்கூல் மாணவர்கள் எல்லோரும் கூடி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அதன்படி நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் முழு உண்ணாவிரதம் இருந்து அதனால் மிஞ்சப்படும் தொகையை நிவாரண பணிகளுக்காக அனுப்பப் போகிறோம். அந்த ஏற்பாட்டின்படி நேற்று நான் முழு பட்டினி. காலண்டரை பார்த்தேன். நேற்று புதன்கிழமை.